பென்னிக்கு ரெயின்போ ரோலர் ஸ்கேட்ஸ் வாங்கும் ஆசை இருந்தது. ஆனால் அவள் பிக்கி வங்கியிலே மிக குறைவான பணமே இருந்தது. கடைசி நாணயத்தை வங்கியிலே போட்டவுடன் மந்திரத்திறன் கொண்ட முயல் வடிவ பிக்கி பாங்கான பிக்கிள்ஸ் உயிர் பெற்று, உன் கனவு ஒரு தெளிவான இலக்கமாக மாற வேண்டும் என்று கூறினான். அவன் முதலில் கூறியது, உன் இலக்கை தெளிவாக கற்பனை செய். பென்னியும் பிக்கிள்ஸும் சேர்ந்து ரெயின்போ ஸ்கேட்ஸின் படத்தை வரைந்து அதை வாங்கும் நாளை பற்றிய உற்சாகத்தை மனத்தில் உருவாக்கினர். பின்னர் பிக்கிள்ஸ் விலையை சொன்னான், 40 நாணயங்கள். பென்னி கணக்கிட்டாள். வாரந்தோறும் 4 நாணயங்கள் கிடைப்பதால் 10 வாரங்கள் தொடர்ந்து சேமிக்க வேண்டும். அதற்காக பென்னி முயற்சி தொடங்கினாள். செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுதல், சிறிய பணிகளை செய்தல். சம்பாதித்த ஒவ்வொரு நாணயத்தையும் பிக்கிள்ஸ் தனது ஒளி வீசும் மந்திர பவுசில் பாதுகாப்பாக சேமித்தான். பென்னி தனது அறையில் ஒரு பெரிய சேமிப்பு தெர்மோமீட்டர் உருவாக்கினாள். ஒவ்வொரு நாணயத்தையும் சேர்க்கும்போது அதிலுள்ள சிவப்பு நிலை உயர்ந்து நட்சத்திர ஸ்டிக்கர்கள் மூலம் முன்னேற்றம் குறிக்கப்பட்டது. சில நேரங்களில் ஆசைகள் தோன்றின. 5 நாணயங்கள் மதிப்புள்ள லாலிபாப் அவளை கவர்ந்தது. ஆனால் பிக்கிள்ஸ் மெதுவாக நினைவூட்டினான், உன் இலக்கை நினைவில் கொள். பென்னி செலவழிக்காமல் தன்னை கட்டுப்படுத்தி சேமிப்பை தொடர்ந்து மேற்கொண்டாள். வாரம் வாரமாக அவளுடைய நாணயங்கள் அதிகரித்தன மற்றும் ஒவ்வொரு சிறிய முன்னேற்றத்தையும் பிக்கிள்ஸுடன் கொண்டாடினாள். இறுதியாக 40 நாணயங்கள் முழுமையாக சேர்க்கப்பட்டன. பிக்கிள்ஸ் மகிழ்ச்சியுடன் குதித்து கொண்டாட பென்னி பெருமையுடன் கடைக்கு சென்று ரெயின்போ ரோலர் ஸ்கேட்ஸை வாங்கினாள். அதை அணிந்து பூங்காவில் நிதானமாக சறுக்கிச் செல்லும் போது பின்னால் வண்ணமயமான பாதை உருவானது. பிக்கிள்ஸ் மகிழ்ச்சியுடன் கூறினான், நீ சேமித்தாய், நீ திட்டமிட்டாய், நீ வெற்றி பெற்றாய். இவ்வாறு அவர்களின் பயணம் வெற்றியுடன் நிறைவு பெற்றது.